இந்த இப்போ வேலை திட்டங்கள் நடந்து வருது. அதில் ஒரு வேலையாக கேமரா பூட்டுற திட்டம் ஒன்று செய்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு முதற்கட்டமாக வரதன் மாமா 50,000 ரூபாய் தந்தவர். அதுக்கு நாங்கள் கொஞ்சம் பொருட்களை பண்ணாங்க. அடுத்த கட்டமாக வேலை நடந்து கொண்டு இருந்தது.
பொருட்கள்
இப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ அதை அறிஞ்சு சந்திர மாமா எங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் தாரத்துக்கு வந்திருக்கிறீங்க. அவருக்கு எங்களுக்கு நன்றிகள், வரதன் மாமாவுக்கு நன்றிகள். தொடர்ந்தும் இந்த கேமரா பூட்டுற திட்டத்துக்கு எங்களுக்கு நிதி பணம் எங்களுக்கு தேவை.
கண்டிப்பாக
அது யாராவது செய்யணும் இயன்றாக்கள் எங்களுக்கு உதவி செய்யும்.
இந்த பண பற்றாக்குறையெல்லாம் நீங்கள் என்னட்ட கேட்ட நீங்கள், அதால் நான் இப்போ ஒரு 50,000 ரூபா தந்துருக்கேன் ஐயா.
ஓ ஓ
சரி, பணம் பற்றாக்குறையால் இருக்கு. நீங்கள் உங்களை என்னென்னு தான் நல்ல வேலை திட்டத்துக்காகத்தான் வர எனக்குன்னு சொல்லி வர 50,000 ரூபா தந்தேன். இப்போ உங்களுக்கு பணம் பத்தா இது வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபா முடியுமென்று சொன்னீங்க. கமராகி இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி வர நான் நம்ப 1 லட்சம் வந்துட்டு என்ன மீதி பணம் உங்களுக்கு காணாமல் இருக்குது.
ஓ ஏன்னா கேமரா முக்கியமாண்டா எங்களை சைத்தால குப்பை எல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க.
இப்போ
இப்போ ஒரு கட்டாயம் ஒரு கேமரா தேவை.
கரெக்டாக நிச்சயமாக. ஏன்டா இது வந்து கமரா ஏன் தேவைன்னு சொன்னால் இது வந்து ஒரு கலாச்சார மண்டபம் கேட்க உடம்புங்களோட வருவாங்க, பொருள்களோட வருவாங்க.
திருவிழா
அப்போ இடத்துல கமரா கட்டா நிச்சயமாக
மண்டப சொத்துக்களும் மண்டபத்தில் நிறைய சொத்துக்களும் இருக்குதானே, அதுகளையும் பாதுகாக்கணும்.
மண்டபத்தில் சொத்துக்களும் மற்றது இங்கே ஒரு கொண்டாட்டம் செய்ய நிகழ்வுக்கு வரையக்க உடாமகள் வாகனங்கள் விடுவாங்க. அந்த டைமில் நிச்சயமாக நீங்கள் இந்த கேமரா தேவைப்படும். அந்த அந்த அடிப்படையிலான் நானும் வர கேச்சு வர 50,000 நான் 50,000 தந்துருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் சிறப்பாக செய்யணுமென்றுங்கிற தாழ்மையான வேண்டுகோள். எல்லாத்தையும் நேர்மையாகவும் நீதியாகவும் முடிவாக செய்து விட்டீங்கன்னா எல்லாம் கணக்கு வழக்கை முழுங்காக காட்டிக்கொண்டு ஐயா. எல்லாரும் தெரியும், புலம்பெயர்ந்த மக்கள் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க உதவி செய்ய விரும்பினவங்க செய்வாங்க. சரியா?
நன்றி மாமா. என்ன பிரச்சனை மாமா, அப்போ கணக்குல நாங்கள் ஏன் இவ்வளோ காலமாக காட்டே இருந்தால் என்ன அந்த வேலை திட்டம் இன்னும் முடிய இல்லை.
முடியாது.
அது முடிஞ்சோடனே இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் முடியும்னு நினைக்கிறேன். முடிஞ்சோடனே நாங்கள் நூலகம் திறப்பு விழாவும் முன்பொழி திறப்பு விழாவும் செய்வதோட அந்த கணக்கு எல்லாமே நாங்கள் காட்டுவோம். பொதுக்கூட்டத்துக்கு அதுக்கு மேலே பொதுவாக போடுவோம், எஃபிலேயும் போடுவோம், அதில் நோட்டீஸ் போர்ட்லேயும் போட்டுவோம் நாங்கள்.
போகக்கூடாது.
அதில் ஒரு சிக்கலும் இல்லை.
அப்படின்னா இல்லை இல்லை, நானே சொல்கிறேன்னு அப்படி செய்துட்டால் ஒரு சிக்கல் வேறு ஆண்டக்காக தான் சொல்கிறேன்.
ஓ
உங்களுக்கும் சிக்கல் வேறு கூட பார்க்குற புலம்பெயர்ந்த மக்களோ உள்ளூர் மக்களோ உங்களுக்கு நிதிதாரவங்களுக்கும் ஒரு அவங்களும் நல்ல நீத்தியாக செய்கிறாங்கன்றாரு நேர்மையான இது வருமன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
அது சரி. ஓ ஓ
எனக்கு இதில் ஒன்றுமே தான் காசு வந்தால் காசு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ சரி சரி.
நான் என்ன உங்களோட நன்மைக்காக தான் சொல்கிறேன். உங்களோட எங்களை வேலை திட்டத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் உடனே யாரும் தந்தோன்னே போட்டுக்கொண்டு இருக்கிறது காரணம் என்றால் இப்போ இங்கே வந்து இப்போ கணக்கு வழக்கெல்லாம் கேட்குறாங்க அரசாங்கத்தால்.
ஆ
அப்படி இருக்கேன் நாங்கள் ஏன் ஃபேஸ்புக்கில் போடுறோம் தந்தவன் நமக்கு வந்து கட்டாயம் நிச்சயமாக தெரியணுமன்றதுக்காகத்தான் போடுறோம் முடிய.
ஓ
மற்றபடிக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு நேரம் இதெல்லாம் எடுத்து பெருசாக கோடீஸ்வரன் வர போகிறது இல்லை.
அது சரி.
சொல்கிறோம், நீங்கள் நல்ல வேலைக்காக சொல்கிறேன். 50 ரூபா இருந்தாலும் 100 ரூபா இருந்தாலும் போட்டு விட்டால் பிரச்சனை இல்லை. சரியா?
நாங்கள் கேமரா வந்து இதில் ஒரு போஸ்ட் அடித்து அந்த மூலையில் அடித்து சைட்டால் போய் ஃபுல்லாக கவர் பண்ணுறோம்.
அந்த மூலையில் அது
ஏன்டா ஓ அங்கால குப்பை போடுறன்றபடியாக ஆலயம்.
அங்கே அதை குப்பை விட்றாங்க. அங்கே
மற்ற வந்து ஒன்று முன் இங்கே ஒன்று.
அங்கே மற்றது ஒன்று இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி ஒன்று போட்டிங்கன்னா எல்லாம் அதே போல்
ஏன்னா இங்கே வாராக்கள் எல்லாம் தெரிய தான் வேணும் போகிறாக்கள். அதோட முன்னுக்கு வந்து சைக்கிள் பார்க்கல் வரைக்குள்ள களவுகள் அதில் போகும் சைக்கிள் அங்கே வந்து அங்கே ஒன்று போடணும்.
கட்டாயம் நிச்சயம். அந்த மூலையில கொண்டு போட்டிங்கன்னா நல்ல அந்த மூலையில் ஒன்று கூட ஒன்று அங்கால பார்க்குறது, ஒன்று இங்கால பார்க்குறது போட்டிங்கன்னா
மற்ற மாமா உள்ளுக்கு ஒரு கேமரா எங்களோட பிஆர் அதை பாதுகாக்கணும்.
உள்ளுக்கு கட்டாயம் உள்ளுக்கு கொண்டு போட்டிங்கன்னா எல்லாம்
அது உள்ளுக்கு. மற்ற இப்போ வந்த நிதியில் இவ்வளவு செய்கிறோம். இன்னும் கேமராக்கு உள்ளுக்கெல்லாம் பூட்டணும். முன் நூலகத்துக்கும் கட்டாயம் கொண்டு போடணும்.
என்ன கணக்கு வேலை கிடக்கு உங்களுக்கு. என்ன வேலை கணக்கு புத்தகங்கள் இது கட்டாயம் நிச்சயமா.
நூலகத்துக்கு கட்டாயம் போட வேண்டாம், புத்தகங்கள் இருக்கிறதா அதுக்கு கட்டாயம் போடுவோம். மற்ற சின்னாக்கள் அங்கால முன்பள்ளியும் வைக்கணும். அதில் கவர் பண்ணுறது நல்ல.
கட்டாயம்
இப்போ நாங்கள் இப்போ உங்களோட இப்போ முதல் கட்டமாக இதை தான் செய்ய போகிறோம்.
முதல் கட்டமாக வேற மாமா 50,000 நான் ஒரு 50,000 தந்துதான் உங்களுக்கு நிதியாக இருக்கு. சரி. ஆ
சரி வாங்க.
ஆ ஆ சரி.
சரியாண்ணா, நன்றியா. இது
ஆ என்ன
கட் பண்ணி
ம் இல்லை பிரச்சனை நல்ல விஷயம் தானே கேட்குறீங்க. பரவாயில்ல. இந்த இதுகளெல்லாம் கொஞ்சம் முதல் வந்து எவ்வளவு இதாக கிடந்த இடம் இப்போ கலாச்சாரம் மட்டும் இப்போ எவ்வளோ சிறப்பாக மாற்றிருக்கிறார். சிறு இளைஞர்கள் இந்த நிர்வாகத்தை எடுத்து இப்போ நடத்துகிறபடியாக கொஞ்சம் மாற்றம் அந்த இடக்கு நல்ல மாற்றம். இதே போல் தொடர்ந்து நீங்கள் மாற்றங்களை
என்ன மாமா ஏன்னாங்க இதை செய்யணாங்கன்னா ஒரு முகப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம்.
கட்டாயம் நிச்சயமாக இந்த
அதுக்காக தான் இந்த இதை செய்வது.
அழகாக இருக்குது, வடிவாக இருக்குது. அதோட இப்போ வந்து உள்ளுக்கும் இருக்கிற அதால் உங்களுக்கு நல்லா போயிட்டு இப்போ நீ வந்து இப்படியே கட்டாயம் நீங்கள் இதை தொடர்ச்சியாக வடிவாக செய்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட அழகு ஊட்டி வடிவாக செய்து எங்களோட குருநகர் மக்களை உள்வாங்கணும். நீங்கள் கட்டாயம் உள்வாங்கி இந்த தவசாலம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வருமானம் பெறக்கூடிய மாதிரி எடுத்தீங்கன்னா புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட கேட்கறது வண்டி வர நல்ல வருமானத்தை ஈட்டலாம்.
ஓ
இந்த இதால் கலாச்சாரம் மட்டும் நாம் வடிவாக இதை வச்சுருந்தா நல்ல மட்டும் நினைக்கிறோம். வடிவம் அழகாகவும் சிறப்பாகவும் செய்து இருந்தால் இது முதல்ல இருந்த விட இப்போ ஒரு 90% நல்ல மாற்றமாக வந்துருக்கு.
ஓ
அப்படியே ஆ ஓ கட்டாயம் செய்யத்தானே ஒன்று முன்னுக்கு இன்னும் கொஞ்சம் பெயிண்டுகள் அடிக்கணும்.
இன்னும் கூட திட்டங்கள், இன்னும் திட்டங்கள் இருக்கு உள்ளுக்கு.
என்ன பெயிண்ட் வேலை முடியாத.
ஓ பெயிண்ட் வேலையும் போகல. முன்னுக்கு நான் கட்டின உடனே அடிச்சு நாங்கள் இன்னும் பெயிண்டிங் வேலை தொடக்கல.
ஆ சரி சரி அண்ணா.
நன்றி.